புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களினுடைய ஆணைக்கிணங்க தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர் தலைமையில மாற்றுக் கட்சியில இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வு எடுக்கப்பட்டிருக்கிறது. கழகத்தினுடைய இளைஞர் அணி சார்பிலே இளைஞர் அணி செயலாளர் அதற்கு முன்னதாக இருந்து பொறுப்பேற்று அதை நடத்தி இருக்கிறார். தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் எண்ணிக்கை குறைகிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுப்பினர் எண்ணிக்கை குறைகிறது என்றெல்லாம் ஒரு பெரிய நெரட்டிவை செட் பண்ணி இன்னைக்கு திமுக விளையாடிட்டு இருக்க அந்த நேரத்துல ஏற்கனவே இருக்கிற ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு தங்களையும் இணைத்துக் கொள்வதற்கு, இன்னும் சொல்ல போனால் புதிய கட்சிகளிலே இருந்து கூட திமுக ஆளுங்கட்சி அந்த கட்சியிலிருந்து உடைச்சிட்டு வந்து இணைகிற இளைஞர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை பார்த்தோம். அதே போல மாற்று கட்சிகளிலிருந்து புதிதாக வந்த கட்சிகளிலிருந்தும் கூட புரட்சி தமிழர் அவர்களுடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது எவ்வளவுதான் ஊடக சர்வாதிகாரத்தை பயன்படுத்தி திமுக தன்னுடைய செல்வாக்கை வைத்து பொய் பிரச்சாரங்கள் செய்தாலும் உண்மை என்பது அது அல்ல. உண்மை என்பது இளைஞர்கள், மக்கள், பெண்கள் இன்றைக்கு முழுமையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நிற்கிறார்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்த ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.
இன்னைக்கு திருவண்ணாமலையில நடைபெறக்கூடிய திமுக இளைஞரணி மாநாடு,
புரியல.
அன்னைக்கு திருவண்ணாமலையில் நடைபெறக்கூடிய திமுக இளைஞரணி மாநாடு குறித்து உங்க கருத்து?
இல்ல, திமுக இளைஞரணி மாநாடு நடக்குது அப்படின்னு இப்ப முதல் நடத்தல. ஏற்கனவே அவங்க சேலத்துல ஒரு மாநில மாநாடு உதயநிதி தலைமையில பண்ணாங்க. அந்த மாநாடு எந்த அளவுக்கு நடந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். உதயநிதி பேசிக் கொண்டிருக்கிற போது அவருக்கு நேர் எதிராக மேடை கீழே அமர்ந்து இளைஞர்கள் ரம்மி விளையாடி கொண்டிருந்த காட்சி உங்களை போன்ற ஊடகங்கள் தான் வெளியிட்டார்கள். அவ்வளவு கேவலமாக இளைஞர்களை அரசியல் படுத்த முடியாத அளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் இளைஞர்கள் கரங்களிலே இன்றைக்கு கஞ்சா பொருட்களை கொடுத்து போதை பொருள் புழக்கம் மிகுந்த மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி இருக்கிறார்கள். இதே கள்ளக்குறிச்சியில இளைஞர்கள் கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் சாப்பிடுகிற மேசையின் மீது அந்த பீர் போத்தல்கள் இருந்ததை நாம் பார்த்தோம். அத்தனை பேருக்கும் மதுபானங்களை கொடுத்து திமுக இளைஞர்களை இன்றைக்கு திரட்டிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அழிவு சக்தியாக திமுக மாறி இருக்கிறது. எனவே இவர்கள் நடத்துகிற மாநாடு என்பது மீண்டும் ஒரு முறை இந்த மண்ணிலே இருக்கிற இளைஞர்களை கெடுத்து சீரழிக்கிற மாநாடாக இருக்கலாம் ஒழிய அது ஒன்றும் பெரிய
விஜய் வருகைக்கு பிறகு இளைஞர்கள் அனைவரும் தவெகவை நோக்கி செல்லக்கூடிய நிலையில தான் தற்போது அதிமுக, திமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இளைஞர்களை கவரக்கூடிய வகையில தற்போது செயல்பட்டு வரதா கூறப்படுகிறது.
இல்லை. நீங்க இப்ப திரு விஜய் அவர்கள் கட்சியிலிருந்து கூட தங்களை இப்ப விலக்கி இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏராளமான இளைஞர்கள் இன்றைக்கும் கூட இணைந்திருக்கிறார்கள். அது என்ன பிரச்சனை? இப்ப என்னன்னா, விஜய் அவர்கள் ஒரு நடிகர், கடந்த 20-25 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகிலே கோலோச்சி இருக்கிற ஒரு நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது இயல்பாகவே இளைஞர்களுக்கு ஒரு நடிகரை, ஒரு நாயகனாக இருந்தவரை பிடிக்கும். அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்துல போறாங்க பாக்குறாங்க. ஆனால் அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்படுகிறார்களா என்று பார்க்கிற போது, அவர்கள் அரசியலாக திரு விஜய் அவர்களோடு இணைந்து நிற்பார்கள் என்று பார்க்கிற போது, அப்படியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற ஆதரவு நிலையெல்லாம் விஜய் அவர்களுக்கு இருப்பதாகவும் வேறு யாருக்கு இருப்பதாகவும் நான் நினைக்கிறேன்.
சமீபத்தில் சீமான் கலந்து கொண்ட RSS நிகழ்ச்சி வந்து மிகவும் சர்ச்சையாக பேசிட்டு இருக்காரு.
அவர்கள் வந்து தற்போது வரைக்கும் எதிராக பேசிக் கொண்டிருக்கிற நிலையில தற்போது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதான் அவரு விளக்கம் கொடுக்கிறாரு. எங்க பங்கெடுத்த என்ன பாரதியினுடைய புகழைத்தானே பாடுகிறேன் என்று சொல்லுகிறார். அது அது அவர் தான் சொல்லணும். அது அவருக்கு விளக்கம் அவரே கொடுத்துட்டு பிறகு அது குறித்து நாம் கருத்து சொல்ல வேண்டும்.
சார், இப்ப கேரளாவில பாத்தீங்கன்னா உள்ளாட்சி நடந்து முடிஞ்ச உள்ளாட்சி தேர்தலில் வந்து பாஜக திருவனந்தபுரத்துல வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே போல இப்போ வருகின்ற இதுல பாத்தீங்கன்னா நம்மளோட அதிமுக வந்து பாஜக கூட்டணி இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை நீங்க பார்க்கலாம்.
இல்ல, நிச்சயமா அந்த பாரதி நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது திமுக தன்னுடைய கூட்டணி வலுவாக இருக்குன்னு தமிழ்நாட்டுல சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னா திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளின் வலிமை என்னங்கிற கேள்வி. 3 நாடாளுமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக தோற்று இந்தியா முழுவதும் வலுவிழந்து கிடக்கிறது. சிபிஐ வந்து தன்னுடைய சின்னத்தை இழந்துருச்சு. 17 சின்னமே இல்லை அவங்களுக்கு. சிபிஎம் அங்கீகாரத்தை இழக்கிறது. மொத்தம் இந்தியாவில் 6-6 நாடாளுமன்ற உறுப்பினர், 4 பேர் தமிழ்நாட்டில். இதுதான் சிபிஎம் நிலை. மதிமுக வெளிப்படையாகவே சொல்லுகிறது, நாங்கள் இந்த தொகுதியில் இவ்வளவு தொகுதி போட்டியிட்டா தான் எங்களுக்கு அங்கீகாரமே தப்பிக்கணும். விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரத்தை இழந்து கிடக்கிறது. எனவே கூட்டணியில இருக்கிற எந்த கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு திமுக இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா வந்து நாங்கள் இப்ப கூட்டணியில் இருக்கிறோம். பாரதிய ஜனதா தொடர்ந்து வளர்ந்திருக்கிறோம். நீங்க அதை கவனிக்கணும். அது அதனுடைய வெளிப்பாடுதான். வெல்லவே முடியாது என்று பேசிக் கொண்டிருந்த கேரளத்திலிருந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா முத்திரை பதிக்கிறது. கோட்பாட்டு ரீதியாக கொள்கை ரீதியாக அவர்கள் வெற்றியை நாங்கள் கொண்டாடுகிறோமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. ஆனா ரியல் ஃபேக்ட் என்ன? பாரதிய ஜனதா இன்னைக்கு எப்படி திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்ற முடியுது? போன முறையும் இந்த வாய்ப்பு அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வெல்ல முடியுது. ஒரு தொகுதி அவங்க வென்று வர்றாங்க. அதே நிலைமை தமிழ்நாட்டுக்குள்ளும் இன்றைக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வாக்குகளில் அதிகரித்திருக்கிறது என்பதை நாங்கள் இருக்கிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனோட பாரதிய ஜனதா சேருகிற போது இந்த கூட்டணி வந்து சும்மா சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணியில வச்சுக்கிட்டு அது ஒரு கூட்டணி பலமா சொல்லிட்டு இருக்கிற திமுகவுக்கு ஒரு பெரிய சம தேதியாக இருக்கும். அதனால கட்டாயமாக தமிழ்நாட்டில் மாற்றம் நடக்கும். 2026 அதிமுக கூட்டணி வெல்லும்.
சார், அதிமுக வந்து முன்னாள் உறுப்பினர் செங்கோட்டையன் பாத்தீங்கன்னா விஜயோட நிர்வாகிகள்லாம் கூட்டிட்டு போயிட்டு விஜயோட இப்போ அதாவது தவெக இணைக்கிறாரு.
கடைசி கேள்வி, தவெக வந்து பாத்தீங்கன்னா கட்சி தொடங்கிய பிறகு தற்போது ஒரு
அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்ல, நாங்க அவரை வெளியேற்றிட்டு அவர் எங்க இணைஞ்சு இணைச்சா எங்களுக்கு என்ன இருக்கு?
இல்ல, அவங்களோட நிர்வாகிகள் இணைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ தவெக
ஒரு நிர்வாகியும் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்றிருக்கிற ஒரு நிர்வாகியும் போல அது பொய் செய்தி.
தற்போது வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு. தொடர்ந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் தங்களோட கட்சியை வந்து இணைக்கும் பணியை வந்து நான் செய்வேன் வந்து செங்கோட்டையன் சொல்லிட்டு இருக்காரு. அதே போல தற்போது இன்னும் ஆட்சிக்கே வரக்கூடிய ஆட்சிக்கு எந்த ஒரு அதிகாரமும் வராத தாவேக்கால தற்போது அதிகார மோதல் வந்து வெடிச்சிருக்கு. அதாவது ஆதவ அர்ஜுனாவுக்கும் அதிகார மோதல் வெடிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதை பத்தி நம்ம கருத்து சொல்ல முடியாது. அது அவங்க வச்சு பிரச்சனை அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. செங்கோட்டை அவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பேச்சு இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அது விளக்கிட்ட நாங்க இன்னும் சொல்றோம், எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்து வெளியேற்றப்பட்டு திமுக போய் இணைஞ்ச 8 அமைச்சரை நீக்கியிருக்கிறாங்க. அதனால அதிமுக ஒன்றும் பலவீனமாய் போயில்லை. அதிமுக அதை தாண்டி மிகப்பெரும் தலைவர்களை படைத்து அது வீறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். எனவே இதை பற்றி எல்லாம் கவலை, செங்கோட்டையனை பற்றி கவலைப்படுகிற அளவுக்கு நாங்களே இல்லை. நீங்க எங்களுக்கு இப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டியது.